வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். நேற்றைய பதிவின் தொடர்ச்சியை தான் இன்னைக்கு பார்க்க போகின்றோம். கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சால் உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்கள் ஒன்று என்னவென்றால் தீமையிலிருந்து நன்மை வருவது தான். வாழ்க்கையில் ஏன் இப்படி ஒரு அணுகுமுறை இருக்கிறது? அதாவது ஐரோப்பாவில் தாக்கிய பிளேக் நோய் ஒன்று வந்தது இல்லைங்களா? அதில் ரொம்பவே பிளேக் நோயால் ரொம்பவே மக்கள் துன்பத்துக்கு ஆளானார்கள். இந்த வியாதியின் தாக்குதலின் விளைவாக ஒரு நல்லதும் நடந்தது. அதாவது அவர் குறிப்பிடுகின்ற நல்லது என்னவென்றால், பிளேக் தாக்குதலுக்கு பின்னர் ஐரோப்பாவில் அடிமைத்தனம் ஒழிந்தது என்கிறார். கெட்டதிலும் ஒரு நல்லது நடக்கும் என்று இதை தான் பெரியவங்க சொல்கிறாங்க போல இருக்கு. ஐரோப்பா மக்களுக்கு சுதந்திரம் வழங்கி ஜனநாயகம் அக்கண்டத்தின் பிறந்த பிளேக் வழி செய்திருக்கிறது என்று எந்த ஐரோப்பியரிடமாவது சென்று பிளேக் நோயின் மூலம் சுதந்திரம் வந்திருக்க தேவையில்லை என்று சொல்ல முடியுமா? பிளேக் நோய் அவசியம் என்று சொல்லவில்லை. ஐரோப்பாவின் அறிவு விளக்கம் பெற்றவர்களாக இருந்திருந்தால் பிளேக் வராமலேயே அடிமைத்தனத்தை விட்டொழித்திருப்பார்கள். அவர்களுக்கு அந்த அறிவு விளக்கம் 500 வருடங்கள் கழித்து தான் வந்தன. 20ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் அடிமை நாடாக வைத்திருந்த இந்தியாவிற்கு சண்டை போடாமல் சுதந்திரம் கொடுத்து விட்டு சென்றார்கள். நம் வாழ்க்கையில் ஒரு பாதிப்பு வந்திருக்கிறது என்றால் அது இன்றியமையாதது என்று அர்த்தமில்லை. அதாவது பாதிப்பின் மூலம்தான் முன்னேற்றம் வரும் என்றில்லை. அவ்வாறே ஸ்ரீ அன்னையை சொல்லவில்லை. அவ்வாறு ஸ்ரீ அன்னையும் சொல்லவில்லை. கடன் பாரமோ அல்லது உடல் நல குறைவோ என்று ஏதேனும் ஒரு ரூபத்தில் நமக்கு உடல் நல குறைவோ என்று ஏதேனும் ஒரு ரூபத்தில் நமக்கு சிரமம் வருகிறது என்றால் நமக்கு ஒரு முன்னேற்றை கொடுப்பதற்காக தான் இந்த சிரமம் வருகிறது என்று நாம் உணர்ந்தால் அதன் பொருட்டு ஸ்ரீ அன்னையின் அருட்சக்தியை நாம் அழைத்தோம் என்றால் அந்த முன்னேற்றம் நமக்கு விரைவாக வரும். ஓர் ஆபத்தை நம்மை நோக்கி வரும்பொழுதே அது எதற்காக வருகிறது என்று உணர்ந்து நாம் ஸ்ரீ அன்னையை அழைத்தோம் என்றால் அந்த ஆபத்து உடனே விலகிவிடும். ஏனென்றால் இனிமேல் நமக்கு அத்தகைய அனுபவம் தேவையில்லை என்றாகிறது. இத்தகைய விஷயங்களை எல்லாம் புத்தகம் மூலம் அத்தியாயத்திலேயே ஸ்ரீ பகவான் வழங்கி இருக்கிறார். மூன்றாவது முக்கியமான நியதி என்னவென்றால், வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளுமே சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் என்று அவரே சொல்கிறார். குடும்பத்தில் சுமூகமான உறவுகள் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் இன்னும் ஆழமாக போகின்றன. நாம் என்ன செய்ய வேண்டும், ஆனால் என்ன செய்ய விரும்புகிறோம் என்று இவற்றை எடுத்துக்கொண்டாலே பெரிய வேறுபாடுகள் தெரியவில்லை. நம் அறிவு ஒன்றை நாடும் பொழுது நம் உணர்வு மற்றொன்றை நாடுகிறது. அதாவது நமக்குள்ளேயே இருக்கிறது. இம்மாதிரியே நம் அறிவுக்கும் ஆன்மாவுக்கும் இடையேயும் வேறுபாடுகள் உள்ளன. நம் அகந்தை ஒன்றை நாடும் பொழுது நம் ஆன்மா இன்னொன்றை நாடுகிறது. இம்மாதிரி நம் வாழ்க்கையில நிறையவே இருக்கிறது. வெளியிலிருந்து வருகின்ற எப்படி சமாளிப்பது என்று கேட்டால் அதற்கு சிறந்த வழி உள்ளிருக்கும் எண்ணங்களை அகற்றுவதுதான். கடைசி இந்த வீடியோ பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இதோட தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.